ஹாய் ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி மட்டன் பிரியாணி பார்க்கலாம். தம் பிரியாணி தான் போட போகிறேன், பார்க்கலாம். அதுக்கு ½ கேஜி மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் குக்கரில் தான் வச்சேன், விசில் விடுறதுக்காக குக்கரில் வச்சேன். கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அலசின மட்டன் நல்லா மஞ்சள் பொடி போட்டு வச்சுருந்தேன் அலசி. அப்புறம் கொஞ்சம் போல் சால்ட்டு போட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து ஒரு 2 விசில் விட்டால் போதும். அப்புறம் ஒரு கடாய் எடுத்து அதில் வந்துட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் போட்டு நான் வந்துட்டு ஃப்ரை பண்ணேன். அப்புறம் ஆனியன் சேர்த்தாச்சு. ஆனியன் சேர்த்து நல்லா வந்துட்டு அதை வதக்கி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சில்லி தான் நிறையா போடுவேன், க்ரீன் சில்லி. காரத்துக்கு நான் சில்லி பவுட்ரு எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். அதுக்காக நான் சில்லியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நிறையா போடுவேன். அப்புறம் புதினா, மல்லி, அப்புறம் சின்ன வெங்காயம் அதை கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி போட்டிருப்பேன். கொஞ்சம் போல் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பிரியாணி மசாலா நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அதை தான் நான் வந்துட்டு சேர்த்துப்பேன். நல்லா அதை வதக்கணும். வதக்க முடியும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதக்கணும். கொஞ்சம் கர்ட் சேர்த்துக்கலாம் நம்ம. அப்புறம் பாயில் பண்ண மட்டன் அதையும் நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். 2 விசில் விட்டுருந்தோம் இல்லையா, அதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கிளறிடணும். அப்புறம் காஷ்மீர் மிளகாய் பொடி அது மட்டும் தான் போடுவேன். கொஞ்சம் வந்துட்டு அந்த நிறத்துக்காக கொஞ்சம் போட்டுக்கிடுவேன். அப்புறம் நம்ம வந்துட்டு இதுக்கு என்ன எடுக்கணும்னா 1:1.75 அந்த ரேஷியோ தான் எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ 1:1 1.75 ரேஷியோக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் கீ சேர்த்துக்கிட்டாச்சு. அப்புறம் நம்ம புதினா, மல்லி, அப்புறம் லாஸ்ட்டாக வந்து லெமன் அதை கொஞ்சம் பிழிஞ்சு விட்டாச்சு. பிழிஞ்சு விட்டு நல்லா கிண்டியாச்சு. இதை நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியெலாம் சுண்டி வரணும். தண்ணியெலாம் சுண்டோம் நான் தம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம அந்த கடாயை வச்சு அதுக்கு மேலே வந்துட்டு நான் அந்த ஒரு வெயிட்டை வச்சுருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ் இருந்தால் போதும். நான் ஸ்லோவில் வச்சுருப்பேன். அது 15 மினிட்ஸ் வந்துட்டு அது வந்துட்டு பாயில் ஆகும் கொஞ்சம். அப்புறம் நம்ம சிக்கன் கிரேவிக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பட்டை, லவங்கம் அதெல்லாம் போட்டு அப்புறம் வதக்குனது எல்லாத்தையும் போட்டு இந்த மசாலா பொடியெலாம் கொஞ்சம் சேர்த்து சால்ட்டு போட்டு நான் கிரேவிக்கு ரெடி பண்ணிட்டேன். மட்டன் கிரேவி தான் வைக்கிறேன். ஸோ மட்டன் கிரேவிக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி விசில் நான் ஒரு 5-6 விசில் விடுவேன், அது நல்லா கொஞ்சம் வேகிறதுக்காக. அப்புறம் சில்லி சிக்கன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சால்ட்டு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மசாலா, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் போட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சம் போல் வந்துட்டு நல்லா பிசைஞ்சு கருவேப்பிலையை கொஞ்சம் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்துட்டு அதை வந்துட்டு மேக்னேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை போட ஆரம்பிச்சிட்டேன் சில்லி சிக்கனு.
அது நல்லா வெந்துக்கிட்டு இருந்துச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் எல்லோரும் சொல்லுங்கள். அப்புறம் ரைத்தாக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, அப்புறம் ஆனியன், மல்லி, கொஞ்சம் போல் க்ரீன் சில்லி, அப்புறம் கேரட்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறோம். நல்லாவே வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருந்துச்சு சாப்பிட்டு பார்த்தப்போ. கறியுமே நல்லா வெந்திருந்துச்சு. ஃபைனலாக வந்துட்டு இதுதான் அவுட்புட். நல்லா இருக்கான்ட்டு நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள். Thank you for.